ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, சொரா புட்டுக்கு சொரா எடுத்து கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ பெரிய சொரா பாருங்க, அஞ்சு ஆறு கிலோ சொரா க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, இதை அப்படியே நம்ம ஸ்டீமரில் வச்சு அவிச்சு சொரா புட்டு பண்ணால் சூப்பராக இருக்கும். க்ளீன் பண்ணுறேன், வாங்க, கண்டிப்பாக எல்லாரும் சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷுங்க, அப்படியே ரத்தம் மாறாமல் இருக்குது பாருங்க, ஃப்ரெஷ்ஷு.
அந்த வாளியில் இருக்கு பாருங்க, அதுவும் தான்.
இருங்க காட்டுறேன். இந்த பாருங்க, க்ளீன் பண்ணதை இதில் போட்டு காட்டிட்டேன். இதில் இங்கே பாருங்க, இது வந்து ஒரு அஞ்சு கிலோ இருக்கும். பெரிய மீன். அவர் எடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தார். ஒரு அஞ்சு கிலோ இருக்கும் இந்த மீன் சொரா போட்டு பண்ணுறதுக்கு. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஃப்ரெஷ் ஐஸ் மாதிரி இருக்குது. நான் தொடுறேன், அவர் வச்சு கொடுத்த ஐஸ் போகவே இல்லை, அப்படியே இருக்குது. இவ்வளோ கேரிங்காக ஒரு சகோதரிக்கு ஒரு சகோதரன் வாங்கி அனுப்புகிறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஆ,
அவரோட அன்பு பாசம் இதில் எங்களுக்கு தெரியுதுங்க.
நான் என்னால் வாழ்நாளில் மறக்கவே முடியாதுங்க அவரை. அவர் அவர் வந்து நான் பார்த்தது கூட கிடையாது, அவரும் எங்களை பார்த்தது கூட கிடையாது. ஒரு நல்ல மாமனிதர். உடனே நீங்கள் நினைக்காதீங்க கொடுத்ததுனால பேசுகிறாங்களா, கிடையாதுங்க. இந்த மீன்ல இல்லைங்க பாசம், கொடுக்கணும்னு தோணினது பார்த்தீங்களா, அதில் தாங்க இருக்கு பாசம். இந்த காலத்தில் கூட பிறந்தவளுக்கே கூட பிறந்தவங்க செய்வாங்களா? முடிய செய்ய மாட்டாங்கங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ் பாருங்க.
நானே இவ்வளோ பெரிய மீன் பார்த்தது இல்லைங்க நேரில்.
நானே பார்த்தது இல்லைங்க. ஏங்க ஒரு சின்னதாக இருக்குங்க, எப்படி தெரியுங்களா இருக்கும், ரப்பர் மாதிரி இருக்குங்க, அவ்வளோதான்.
ஒரு கிலோ ஒன்றரை கிலோவில் இருக்கும். நாங்கள் பார்த்து வாங்குவோங்க, அவ்வளோதாங்க.
அதுவே ரேட்டு கூடங்க. இது எனக்கு தெரிஞ்ச போய் ரெண்டாயிரம் ரூபா வருங்க இந்த மீன். இந்த மீன் மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் வரும். இன்னொரு தடவை கழுவிடுவாங்க. இது கொஞ்சம் ரத்த ரத்தமாக இருக்குது, இன்னொரு தடவை கழுவி எடுத்துருவோம்.